உட்கட்சியில நடக்கிற மோதல்கள் எல்லா மாவட்டங்களையும், விழுப்புரம் மாவட்டம், பாண்டிச்சேரியில பிரச்சனை, இங்க தூத்துக்குடியில பிரச்சனை, மதுரையில நேத்து பிரச்சனை. மதுரையில ஒரு பொண்ணு நேத்து ஒரு பெரிய அளவுல பத்திரிகையில பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இங்க கல்லாணன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஆளுங்கட்சியோட சேர்ந்துக்கிறாரு, அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிறாரு, எங்களுக்கு தேவையில்லாம அவரை போட்டு வச்சு எங்களுக்கு பிரச்சனை பண்றீங்கன்னு. இன்னைக்கு என்னாச்சு, கல்லாணைக்கு சப்போர்ட்டா ஒரு 100 பொம்பளைங்களை இறக்கி பத்திரிகையாளர்ல பேச வைக்கிறாங்க. இப்ப உட்கட்சியில பயங்கர பூசல். இன்னொன்னு, சாதியாக பெண்களை அசிங்கப்படுத்துவது. நீ என்னடி பரத்தே அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, அவங்கள அவமானப்படுத்தினா ஒத்த ஆளா நின்னு மேடையில அடிச்சுட்டு வாடாடே அப்படின்னு கேட்டு போச்சு அந்த பொண்ணு. வெளுத்து விட்டு போனாங்கன்னு வச்சுக்கவே. ஆனா சாதியா இழிவுபடுத்துறது, காசு வாங்குறது, சின்ன சின்ன பதவிகள் கூட பல லட்சம் ரூபாய் காசு வாங்குறது. இப்ப கடைசியில எங்க வந்து நிக்குதுன்னா, 10 கோடி ரூபாய் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு கேண்டிடேட்டை நிறுத்த 10 கோடி ரூபாய் யார் வாங்குறா? அருண்ராஜ் கேட்டதா ஒரு பெரிய பரபரப்பான குற்றச்சாட்டு நேத்து வந்திருக்கு. ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு 10 கோடி ரூபாய். ஏங்க, ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி கூட அதெல்லாம் வாங்காதுங்க. ஒரு ஆள்கிட்ட இவ்வளவு பெரிய பணத்தை வாங்கிக்கிட்டு என்னங்க பண்ண போறீங்க? நீங்க செட்டில் ஆயிட்டு இவங்களை பூரா தெருவுல விட போறீங்களா? அதோட பாத்தீங்கன்னா முந்தா நாள் அவங்க காரை, விஜயோடைய காரை மறிச்சாங்கல்ல, அஜிதான்னு ஒரு லேடி தூத்துக்குடிக்காரங்க, அவங்க நேத்து மருந்தை குடிச்சு இன்னைக்கு இதுல இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, உயிருக்கு ஆபத்தா போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்வி. இதுல கட்சியே கிடையாதுங்க. ஒரு ரசிகர் மன்றத்தை கூட தகுதி இல்லாத ஒரு கட்சி தான் இந்த தமிழக வெற்றி கழகம். இவங்க தான் 2026 ஆட்சியை பிடிப்பாங்கன்னு பெய்டு ப்ரொமோஷன்ல தன்னைத்தானே வந்து புகழ்ந்துகிட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்புல ராசா.